எனக்கு எந்த பொண்ணு மேலேயும் இன்ட்ரெஸ்ட் இல்ல. ஸோ எனக்கு இருந்துச்சுன்னா அவ்வளவு தவிர எனக்கு வேற யாரும் தேவையில்லை.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட்டில் வந்து பார்த்த மாதிரி சூப்பராக ஒரு லவ் சாங்காக லிரிக்கல் டைப்பில் ஒரு 3 டைப்பில் எப்படிங்க வந்து சிம்பிளாக நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் வந்து பார்த்த மாதிரி எப்படி நீங்கள் வந்து உங்கள் பிக்கை வந்து ஆட் வந்து பண்ணிவிட்டு வீடியோ வந்து ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து எடிட் வந்து பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம முடிஞ்சாலும் நான் வந்து டீட்டெயிலாக நான் வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருப்பேன். முடிஞ்சாலும் வந்து நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு வீடியோ வந்து பெஸ்ட்டாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணிங்க. ஃபஸ்ட் வீடியோ எடிட் பண்ணும்போது alight motion application வந்து தேவை. அதுக்கான ஆப் லிங்க் வேணால் இன்ஸ்டாவில் பயோ வந்துருக்கு. உங்கள்கிட்ட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா இன்ஸ்டாகிராம்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், பயோவில் வந்துருக்கும். ஆப் வந்து லிங்க் வந்து கிளிக் பண்ணி ஆப் வந்து டவுன்லோட் வந்து பண்ணிங்க. ஒரு வேளை உங்கள்கிட்ட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இல்லைனா டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் இருக்குது. டெலிகிராம் சேனல் நான் வந்து ஆப்க்கான லிங்க் வந்து கொடுத்துருப்பேன். லிங்க் கிளிக் பண்ணி டவுன்லோட் வந்து பண்ணுங்கள். ரெண்டு வெப்சைட்டுக்கான பேஜ் எல்லாம் என்ன ஒன்று பண்ணும்போது நீங்களே வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆப் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ப்ளே ஸ்டோரில் இருக்க ஆப். ஓகேங்களா? கீழே பார்த்தா ப்ளஸ் ஐக்கன் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணோடனே மேலே ப்ராஜெக்ட் எலமெண்ட்லேருந்துனா ப்ராஜெக்ட்டில் சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணால் நான் இந்த எடிட் பண்ண புக் மார்க் பர்சனுக்கான லிங்க்கு கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் எப்படி வந்து ப்ராஜெக்ட் வந்து ஃபைண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வந்துருக்கும். டெலகிராம்ல இருந்து நீங்கள் வந்து டேட்டா வந்து ஃபைண்ட் பண்ணி ப்ராஜெக்ட் இம்போர்ட் பண்ணிருப்பீங்க. ஃபாண்ட்டுக்கான லிங்க் இருக்காது. ஆனால் நீங்கள் வந்து ஃபாண்ட்டுக்கும் நீங்கள் அந்த சேம் அதே பேஜை நீங்கள் வந்து ஃபைண்ட் பண்ணணும். ஃபைண்ட் பண்ணிட்டு ப்ராஜெக்ட்டையும் ஃபாண்ட்டையும் ஆப்பில் வந்து லோட் வந்து பண்ணிங்க. ஃபஸ்ட்டு லோட் பண்ண புக் மார்க் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? புக் மார்க் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணினா கீழே பார்த்தா மியூசிக் ஆன் லேயரும் நெக்ஸ்ட் சம் லேயர்லாம் வந்து நான் வந்து கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஃபுல்லாக நான் வந்து கொடுத்துட்ருப்பேன். இப்போ என்னென்ன ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ண சொல்லிட்டு நான் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்துருங்க. ப்ளஸ் ஆன் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணிட்டு ஒரு பிக் எந்த ஃபோல்டர் நீங்கள் வந்து இமேஜ் வந்து ஸ்டோர் பண்ணி பிக் எந்த ஃபோல்டர் இருக்கோ ஃபஸ்ட் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிங்க. ஓகேங்களா? சூஸ் பண்ணிட்டு ஆட் பண்ண போகிற பிக்கை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு மேலே பார்த்தா ரைட் சைட் டாப் பார்த்தா ப்ளஸ் ஐக்கன் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு பிக்கை வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணி முடிச்சு இங்கே மேலே பார்த்தா ஒரு ரைட் சைட் டாப் பார்த்தா 3 சர்க்கிள் இருக்குது. அது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பல்சரின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் செட் வந்து பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட் இந்த ஏர் ஆப்ஷன் வந்து 2 டைம் கிளிக் பண்ணினா 725 புக் மார்க் வந்து போய்டும். ஓகேங்களா? இந்த ஏர் ஆப்ஷன் கிளிக் பண்ணினா ஒரு ஜம்ப் ஆகி வரும். ஓகேங்களா? கீழே பார்த்தா ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸ்பெண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த ஒரு டெம்ப்ளேட் மாதிரி நான் வந்து கொடுத்துருக்கல, அந்த டெம்ப்ளேட் டவுனில் வந்து மூவ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துன்னா இதுமாதிரி உங்களுக்கு வந்து செட் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அந்த இமேஜ் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஆட் பண்ணி இமேஜ் கிளிக் பண்ணி பார்த்தா பிளண்டிங் அண்ட் ஒப்பாசிட்டி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இங்கே பார்த்தா இப்போ ஒப்பாசிட்டி அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. ஒப்பாசிட்டி அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து இங்கே வால்யூம் இருக்கு. இந்த இடத்துல வந்து 3 சம் வந்து செட் பண்ண நான் வந்து ஒரு 1 2 5 வந்து செட் பண்ணுறேன். ஓகேங்களா? 5 வந்து செட் பண்ணால் எனக்கு இந்த அளவுக்கு ஒப்பாசிட்டி வந்து கிடைக்குது. வேணா இன்னும் கூட நீங்கள் வந்து டல் கூட இன்னும் 1-3% கூட நீங்கள் வந்து செட் வந்து பண்ணிங்கன்னா பிளிங்க் ஆக சொல்ல மட்டும் இமேஜ் வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகி அப்படியே ஆகிடும். ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு என்ன பண்ணால் நெக்ஸ்ட் இங்கெல்லாம் ஓகே, இங்கெல்லாம் ஃபினிஷ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இமேஜ் நீங்கள் இருக்கும் பாருங்கள். Image 180, image 296, image 249. என்னடா இமேஜ் 249 270 என்னடா கொடுத்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா வீடியோ வேறு தான் இருக்குது. எப்படி எடிட் பண்ண சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இமேஜ் 0ன்னு இருக்கும். ஓகே, அந்த இடத்துல எந்த சேஞ்ச் இல்லை. அந்த இமேஜுக்கான 0ன்னு இருக்குல்ல, அந்த லேயர் வந்து கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா எஃபர்ட்னு சொல்லிட்டு ஆப்ஷன் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண வைப்புன்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்குது. அந்த லேயரில் அந்த 3 லைன் இருக்கும் பாருங்க வைப்பில், அந்த 3 லைன் கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தா அந்த டெலிட் ஆப்ஷன் பார்த்தா ஒரு 3 லைன் இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி காப்பி எஃபர்ட்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணி எஃபர்ட் வந்து காப்பி பண்ணிட்டீங்களா? நெக்ஸ்ட் வந்து மூவ் பண்ணி போங்க. மூவ் பண்ணி போயிட்டு இமேஜ் 180 இங்கே பாருங்கள். இமேஜ் மேலே 180 இருக்கா, லேயர் கிளிக் பண்ணி இங்கே டாப்பில் ஷோ ஆகுது பாருங்கள் இமேஜ் 180ன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இப்போ 180 நம்ம வந்து செட் வந்து பண்ணணும். என்ன பண்ணால் இப்போ இந்த லேயரை கிளிக் பண்ணிட்டீங்களா, இங்கே பார்த்தா எஃபர்ட்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தா 3 ஆட் இருக்கா, அதை கிளிக் பண்ணிவிட்டு பேஸ்ட் எஃபர்ட்னு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் அந்த எஃபர்ட்டை வந்து ஆட். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த வைப்புக்கான 3 லைன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணால் ஆங்கிள்னு சொல்லிட்டா ஆங்கிள் இருக்கா, அந்த ஆங்கிள் வந்து ஒரு ஸ்க்ரோல் வந்து பண்ணால் இந்த இடத்துல டிகிரி இருக்குது பாருங்கள். டிகிரி வந்து 180 வந்து வரணும். ஓகேங்களா? அவ்வளோதான் ஒர்க்கு. 180 வர வரையும் ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணால் கரெக்டாக 180 வந்து வரும். கரெக்டாக 180 வந்துச்சா? ஓகே, 180 பர்ஃபெக்ட் செட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு போங்க, நெக்ஸ்ட் லேயர். நெக்ஸ்ட் லேயர் பண்ணால் 296. இப்போ லேயர் கிளிக் பண்ணுங்கள், எஃபெக்ட் போங்க, அந்த எஃபெக்ட் வந்து பேஸ்ட் பண்ணுங்கள். அந்த வைப்புக்கான 3 லைன் கிளிக் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தா ஆங்கிள் இருக்கும். என்னது 296ஆ? இந்த இது வந்து ஸ்க்ரோல் பண்ணால் 296 வர வரையும் ஸ்க்ரோல் பண்ணுங்கள். 296 296 296. ஓகே, 296.5 இல்லை 296 296.0 டிகிரி செட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி 249 ஆங்கிள் 270 90 நெக்ஸ்ட்டு 19 கரெக்டாக எல்லாமே ப்ராப்பராக வந்து வைப்புக்கான ஆங்கிள் வந்து கரெக்டாக செட் பண்ணிங்க. எல்லாமே ப்ளஸ்ஸு தான், நோ மைனஸ். ஓகேங்களா? ப்ளஸில் தான் அட்ஜஸ்ட் வந்து பண்ண போகிறீங்க. நெக்ஸ்ட்டு ஆங்கிள்லாம் செட் பண்ணிட்டீங்கப்பா. நெக்ஸ்ட்டு வந்து இமேஜ் வந்து ஆட் பண்ணணும். ஓகேங்களா? பேக் வந்துடலாம். கீழே பார்த்தா க்ரீனாக ப்ளஸ் ஆங்கிள் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிவிட்டு இங்கே மேலே பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட்டுக்கான சைஸ்லாம் இருக்கும். இதில் பார்த்தா 4:5 சூஸ் பண்ணிவிட்டு கீழே இருக்க கிரியேட் ப்ராஜெக்ட் அப்படின்னு செலக்ட் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு ப்ளஸ் ஆயின் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். எடிட் பண்ண போகிற பிக் எந்த ஃபோல்டர் இருக்கோ பிக்கை சூஸ் பண்ணிட்டு பிக் வந்து ரைட் சைடில் பார்த்தா ப்ளஸ் ஆயின் மாதிரி ஆப்ஷன், அதை வந்து கிளிக் பண்ணால் பிக்கை வந்து ஆட் ஆயிடுச்சு. ஆட் ஆகி கொஞ்சம் பிக் அவுட்டில் வந்து பிளாக் வந்து இருந்துச்சுன்னா இமேஜை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணுங்க. மேலே பார்த்தா ஒரு ரைட் சைடில் பார்த்தா 3 8 சர்க்கிள் இருக்காங்க, கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பஸ்ன்னு சொல்லிட்டு ஆப்ஷன் பாருங்க. கிளிக் பண்ணால் ஃபில் ஸ்க்ரீன் செட் ஆகிடும். ஆல்ரெடி இமேஜ் வந்து 4 ரேஷியோ வந்தால் நான் ஃபஸ்ட்டு ஆட் பண்ண சொல்லிட்டு ஃபில் ரேஷியோ அது மாதிரி உங்களுக்கு வந்து ஃபில் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இமேஜ் வந்து ஃபில் பண்ணிட்டீங்கப்பா. நெக்ஸ்ட் பார்த்தா ரேஷியோ பார்த்தா செட்டிங் முதல்ல ஆப்ஷன் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் பிஎன்ஜின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பாருங்க, தேர்ட் ஒன்னா அது கிளிக் பண்ணால் கிரீன் கலர் சூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு கீழே எக்ஸ்போர்ட்ன்ற பட்டன் வந்து கிளிக் பண்ணால் எக்ஸ்போர்ட்டை வந்து ஆகிட்டு கீழே பார்த்தா சேவ்ன்ற ஆப்ஷன் வந்து கேட்கும். இப்போ வந்து கிளிக் பண்ணி இமேஜ் வந்து சேவ் பண்ணிட்டீங்களா? அதே மாதிரி அங்கே ஆட் பண்ண போகிற 8 பிக்கோ 7 பிக்கோ சரியாக தெரியல, அத்தனை பிக்கும் இந்த இடத்துல வந்து ஒன்ஸ் ஒரு பிக்கை ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி கிராப் பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? எடுத்துட்டீங்க. நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் வந்து பண்ணிங்க.
ஓப்பன் பண்ணிட்டு ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ண கீழே நான் கொடுத்தேன்ல இமேஜ் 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 சொல்லி அந்த கலருக்கான லேயர் இருக்குல்ல, அந்த லேயரில் மட்டும் நான் சொல்கிற ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இமேஜுக்கான லேயர் சூஸ் பண்ணுங்கள். கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி நம்பர் போட்டு ஸ்டார் போட்டு ஒரு ஃப்ரேம் மாதிரி ஒரு ஆப்ஷன் அந்த லைன் வந்து கிளிக் பண்ணினா ஒரு இமேஜுக்கான ஃபோல்டர் வந்து கூடணும். இப்போ நெக்ஸ்ட் இங்கே மேலே ஃபோல்டர் நேம் இருக்குது, அதை கிளிக் பண்ணிவிட்டு லெஃப்ட் சைட்டால் ஃபோல்டர் நேம் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து செகண்டாக சூஸ் ஆயிருக்கும். அது வந்து கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் கிராப் பண்ண பிக் இருக்கும். அதை சூஸ் பண்ணிட்டு ரைட் சைடு அப்புறம் ப்ளஸ் செகண்ட் மாதிரி சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் பிக்கு வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா, அவ்வளோதான். நீங்கள் வந்து இப்போ நான் இந்த இங்கே சொன்ன சேம் ஸ்டெப்பை மற்ற எல்லா லேயருக்கு நீங்கள் அப்ளை வந்து பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து இமேஜ் வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா, நெக்ஸ்ட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணால் கேமராக்கான ஐ ஆப்ஷன் பாருங்கள், லெஃப்ட் சைடில் இருக்கு பாருங்கள். அது வந்து ஆஃப் இருக்கும். கிளிக் பண்ணி ஆன் பண்ணிட்டீங்கன்னா அந்த கேமராக்கான மூவ் வந்து நான் கொடுத்த மூவ் வந்து அது வந்து மூவ் வந்து ஃபோக்கஸ் வந்து பண்ணும். நெக்ஸ்ட்டு கேமரா விஷுவல் வந்து ஷோ ஆகிறதுக்கு இந்த சைடில் பார்த்தீங்கன்னா லேயர் ஆப்ஷன் பார்த்து ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிவிட்டு இந்த கேமராக்கான ஆப்ஷன் மட்டும் ஆன் பண்ணினா நான் கொடுத்த ஃபோக்கஸு கேமரா மூவில் பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து ஷோ வந்து ஆகும். ஓகேங்களா, நெக்ஸ்ட் நீங்கள் வந்து சிம்பிளாக ரைட் சைடில் தான் செட்டிங் ஆப்ஷன் பக்கத்தில் ஒரு ஏற மாதிரி சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிவிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட்ன்ற பட்டன் வந்து கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து ஆகிடும். வீடியோ வந்து ஃபுல் எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி இந்த வீடியோ வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா, வீடியோ எடிட்டிங் பிடிச்சா மறக்காம ஒரு லைக் வந்து போட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து போட்டு பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீடியோக்கு வந்து வெயிட் பண்ணுங்கள். நான் ஒரு பெஸ்ட்டான வீடியோ நான் வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks for வாட்சிங். டாடாவா.